Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். இன்றைக்கி நாம் முளை கட்டிய பச்சை பயிரில் டேஸ்டியான குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பச்சை பயிரில் முளை எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம சாதாரணமாக சாப்பிட்றத விட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுனால பன்மடங்கு சத்துக்கள் அதிகம். முளைக்கட்டிய இந்த பச்சை பயிர் குழம்பு தோசைக்கும் சப்பாத்திக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கரை வச்சுக்கலாம். குக்கர் நல்லா சூடேறினதும் தேவையான அளவு எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறினதும் ஒரு 2 ஏலக்காயை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா 2 லவங்கம், பட்டை, பிரிஞ்சி இலை இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற 2 வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு குழம்பு நல்லா டேஸ்ட் வரும். அடுத்து இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை பயிறு குழம்பு கோழி குழம்பு மாதிரி ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி மசாலா எல்லாம் நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். மசாலா நல்லா வதங்கியாச்சு. இதோட தேவையான அளவு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு இது மூணுத்தையும் சேர்த்து இன்னும் 2 வதக்கு வதக்கிக்கலாம். முளைக்கட்டிய பயிர் வகைங்க எல்லாமே உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடியவை. மசாலா நல்லா வதங்கியாச்சு. நாம் இப்போது முளை கட்டி வச்சுருக்கிற பச்சை பயிரை இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 3 மினிட்ஸ் நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். அதுக்கப்புறமா உப்பு காரம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு தேவையான அளவு இதோட தண்ணியை சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்காக இதோட கொஞ்சம் சிக்கன் மசாலாவையும் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கட்டும். காய் நல்லா வேகணும் இல்லைங்களா? இப்போ நாம் குக்கர் மூடியை போட்டு விசில் போட்டுடலாம். ஒரு 3 விசில் வரட்டும். பயிர் நல்லா வெந்தாச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஹெல்த்தியான முளைக்கட்டிய பச்சை பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் நல்ல ஒரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.